பார்த்து முடிச்சாச்சா? பேப்பரை சொன்னேன், உள்ள வாங்க.
சார், நடு ரோட்ல சடன் பிரேக் போட்டு நின்னுட்டீங்களே, என்ன மேட்ரு?
நத்திங்.
நோ நோ, அதுல சம்திங் இருக்குது. எவ்ரிதிங் எனக்கு புரிஞ்சு போச்சு. எனிதிங் என் கண்ணுல இருந்து மிஸ் ஆகாது.
பேப்பர்ல ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் காவேரி வாட்டர் பிரச்சனையை பத்தி போட்டிருக்கு.
நான் கள்ளக்காதல் பிரச்சனையோன்னு நினைச்சேன்.
அப்படியெல்லாம் ஒண்ணு போடலையே.
இனிமே தானே போடுவான், இப்பத்தானே டெவலப்மெண்ட் ஆகுது. நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேனே அடிக்கடி பேப்பர்ல. காலேஜ் பையன் கூட படிக்கிற பொண்ணை இழுத்துக்கிட்டு ஓடுறான். ஆபீஸ்ல ஒர்க் பண்ற மேனேஜர் கூட ஒர்க் பண்ற டைபிஸ்ட இழுத்துக்கிட்டு ஓடுறான். நம்ம கேர்ஃபுல்லா இல்லைன்னா நம்ம பொண்டாட்டியை எழுத்த வீட்டுக்காரன் இழுத்துக்கிட்டு ஓடிடுவான். நான் கேர்ஃபுல், நீங்களும் கேர்ஃபுல்லா இருக்கும்.
முத்தி போன பைத்தியமா இருக்குமோ?
என்னடி பண்றாங்க?
செடிக்கு தண்ணி ஊத்திட்டு இருக்கேங்க.
தண்ணி ஊத்துறியா இல்ல எனக்கு தண்ணி காட்டுறியா? தண்ணி ஊத்தத்தான் சம்பளம் கொடுத்த ஒருத்தர் வச்சிருக்க, அவன் எங்கடி?
கடைக்கு அனுப்பிச்சிருக்கேன்.
ஓஹோ, அவனை கணக்கா கணக்க அனுப்பிச்சிட்டியா?
நீங்க என்ன சொல்றீங்க? புரியலையே.
எதை புரிஞ்சுக்கணுமோ அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். போடி உள்ளா.
என்னங்க சொல்றீங்க?
நீ தரிசனம் கொடுத்தது போதுன்னு சொல்ற, போடி உள்ளா. அந்த கிழட்டு பையில தோட்டத்துக்கு தண்ணி ஊத்த சொன்னா அவன் கடைக்கா போயிருக்கிறான். அவனை நான் எதுக்கு வேலைக்கு வச்சிருக்கிறேன்னு அவனுக்கே தெரியல பார். வரட்டும்.
முதலாளி, உங்களுக்கு பிடிச்ச நாட்டுக்கோழி, கண்ணி பட்ட கோழி.
போடா, நீயும் கோழியும். You are suspended.
உள்ள வாங்க.
ஒரு கன்சல்டேஷன் விஷயமா உங்க டேடியை பார்க்கணும்.
உள்ளதான் இருக்காங்க, வாங்க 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 ஆண்டி.
வாங்கம்மா.
டாடி, இது பாலு, என்னோட கிளாஸ்மேட்.
ம்,
இவங்க உங்க அம்மா.
வாங்க உட்காருங்க.
வணக்கங்க.
Sit down please. உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேனே.
எதிர் வீட்டுல குடி வந்திருக்கோம். டாக்டர்,
எஸ்
எனக்கு ஒரு பிரச்சனை.
சிஸ்லி, உன் ஃப்ரெண்ட் அழைச்சிட்டு போய் வீடெல்லாம் சுத்தி காட்ட.
கம் பாலு.
ஓ
எல்லா விவரத்தையும் சொல்லிடுமா.
சொல்லுங்க. ஏன் தயங்குறீங்க? சொல்லுங்க.
எனக்கு கல்யாணம் ஆகி 20 வருஷம் ஆகுது.
இந்த நிமிஷம் வரைக்கும் என் வாழ்க்கையில நிம்மதியே இல்லை.
சிசிலி, உங்க அம்மா வீட்டுல இல்ல சரியா?
ஆமா, எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்ற?
வீடு ரொம்ப அமைதியா இருக்க, அதான்.
அம்மா சர்ச்சுக்கு போயிருக்காங்க. மேரி, காஃபி கொண்டு வா. ஐயோ, மறந்து போய்.
அட, கிளி ரொம்ப நல்லா பேசுதே.
இது பேச கிளி மட்டும் இல்ல, நான் Konjum Kili. இந்த வீட்ல என்னை புரிஞ்சுக்கிட்ட ஒரே நபர். ஆனா ரேஷன் கார்டுல தான் பேரை சேர்த்துக்க முடியல. ஜூலி, இது யார் தெரியுதா? என் ஃப்ரெண்ட் பாலு. சொல்லு. பாலு இல்ல, பாலு. புரியலையா?
வேற ஏதாவது சொல்றதுக்குள்ள இங்க இருந்து போயிடுவோம்.
தவிர்க்க முடியாத நிலைமையில கூட நான் ஒரு ஆம்பளைகிட்ட பேசக்கூடாது. பால்காரன்லேருந்து போஸ்ட்மேன் வரைக்கும் என்னை சம்மந்தப்படுத்தி பேசுவார். சுருக்கமா சொன்னா 70 வயசு தாண்டின ஆம்பளைங்களை தான் வீட்டு வேலைக்கே வைப்பாரு.
உங்க புருஷன் உங்க மேல சந்தேகப்படுறாருன்னா அவர் உங்களை அளவுக்கு மீறி நேசிக்கிறதுனாலதான். I'm sorry, உங்களுக்குள்ள வயசு வித்தியாசம்.
ஆமா டாக்டர், வசதி இல்லாத குடும்பத்துல பிறந்த என்ன வரதட்சணை இல்லாம கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சது அவர் ஒருத்தர் தான்.
ரொம்ப நல்லவர்.
அவரோட பரந்த மனசுக்கு முன்னாடி வயசு எனக்கு ஒரு பிரச்சனையா தெரியல.
இப்போ உங்களுக்குள்ள இருக்கிற இந்த பிரச்சனைக்கு காரணமே இந்த வயசு வித்தியாசம்தான். அவருக்கு வயசு அதிகமாக ஆக பயமும் அதிகமாகுது. எங்க அவர் கையை விட்டு நீங்க போயிடுவீங்களோன்னு. இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது தாழ்வு மனப்பான்மை. இதுக்கு மருந்து மாத்திரையெல்லாம் ஒன்றும் கிடையாது, மனசால தான் குணப்படுத்த முடியும். நீங்க என்ன பண்றீங்க, நீங்க வந்து அவருக்கு மட்டுமே சொந்தங்கிறத எப்படியாவது அவர் மனசுல ஆழமா பதிகிற மாதிரி நீங்க நடந்துக்கணும்.
சரி டாக்டர்.
வாலிபமே வா வா வா, தேன்மழையே தா தா தா.
ஏண்டா என்னைக்காவது வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கியா? வியாபார நேரத்துல வெளியே போகாதன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் உனக்கு.
முதலாளி கோவப்படாதீங்க, நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு தெரிஞ்சா எனக்கு மாலை போட்டு நீங்க வரவேற்பீங்க.
என்னது அது?
மதன காம லேகியம். நம்மள மாதிரி கிழவங்களுக்கு முதுமைக்கு திரை போட, இளமைக்கு இறை போட பவர்ஃபுல் நிவாரணி.
ஏண்டா பொறுக்கி, எங்க பொறுக்குனே?
பிளாட்பாரத்துல தான்.
ஏண்டா பஜார்ல கடை போட்டு பல லட்சம் ரூபாய் சரக்கு போட்டு மேல ஃபேனை போட்டு கீழே போனை போட்டு உனக்கு 1000 ரூபாய் சம்பளமும் போட்டு கடையில வச்சா இந்த பிளாட்பாரத்துல பொறுக்கிற புத்தி இன்னும் உன்னை விட்டு போகல. உன்னை சொல்லி குத்தம் இல்லடா, இந்த ஊரை ஏமாத்துறதுக்குன்னே லேகியம் சூரணன்னு விக்கிறானுங்களே, அவனுங்களை நாலு சாத்து சாத்துனா தான் சரியா வரும். நகர்றா.
வேண்டாம் முதலாளி.
நகரா நகரா.
மகா மகா ஜனங்களே, இது சாதாரண லேகியம் இல்லை. அரோகரா காட்டிலே அம்பேல் மூலிகையாலே கோவிந்தா கோவிந்தா சாமிகள் கண்டுபிடிச்ச மதன காம லேகியம்.
இந்த மதன காம லேகியத்தோட பெருமையை சொல்ல தமிழ்ல வார்த்தையே இல்ல.
அப்படின்னா இந்தியில போல.
நிறுத்துங்கடா. உங்களுக்கு எவ்வளவு தில் இருந்தா ஏன் மருந்து கடைக்கு முன்னாடி எதிர்கடை போட்டு இங்க ஊரை ஏமாத்திக்கிட்டு இருப்பீங்க. டேய், நானா கடையை அடிச்சு காலி பண்றதுக்கு முன்னாடி நீங்களா அதையெல்லாம் பொறுக்கிட்டு ஓடிடுங்க.
மகா மகா ஜனங்களே, பாருங்க இந்த அநியாயத்தை. எங்க மருந்து விற்பனையை பார்த்து தொழில் ரீதியா பயந்து எங்க மதன காம லேகியத்தை பத்தி கேவலமா பேசுறாரு.
அப்படி என்னடா மகிமை?
அப்படி கலந்து சொல்றேன், சன்னியாசம் போனவன் சம்சாரத்தை தேடி வருவான்.
வயசான கிழவனுக்கு வாலிப வேகத்தை கொடுக்கும்.
அதங்காப்பிட்டாரி மனைவியை அடிபடிய வைக்கி
சில கிழவனுங்க சின்ன வயசு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க மேல சந்தேகப்படுவாங்க.
வீட்டை விட்டு போகும்போது பொண்டாட்டியை கூட்டிட்டு போக மாட்டான், பூட்டிட்டு போவான்.
60 வயசு கிழவனை தான் வேலைக்கே வைப்பாங்க.
இது மட்டுமல்ல, பொண்டாட்டி பூ வச்சா சந்தேகம், பொட்டு வச்சா சந்தேகம், புது புடவைய கட்டினா சந்தேகம்.
அது மட்டுமா, மாடு மேல நின்னா
இந்த பலவீனம் உள்ளவர்கள் ஒரு மண்டலம் எவ்வளவு நாள் 58 நாள் தொடர்ந்து இந்த மதனகாம லேகியத்தை சாப்பிட்டு வந்தா நீங்க சொல்றபடி அவங்க பொண்டாட்டி ஆடுவா.
58 நாள்.
அவளை நீங்க இங்க விட்டுட்டு 5 வருஷம் துபாய்க்கு போய் ஹாயா வேலை செய்யலாம். இங்க தானா பொறுக்கு குழந்தை. என்ன சொல்ற?
ஆமாங்க.
ஏங்க நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதானுங்களா?
என்ன வார்த்தை கண்டுபிடிச்சீங்க? இந்த லேகியத்தை கண்டுபிடிச்ச என் 3வது தாத்தா மேல சத்தியம், பட்டி தொட்டி எல்லாம் பரப்பன என் 2வது தாத்தா மேல சத்தியம், இதை எனக்கு கத்துக் கொடுத்த 1வது தாத்தா மேல சத்தியம்.
அம்மா, இந்த தாத்தா யாரு?
யார பார்த்து தாத்தானே? அவர் என் புருஷன், ஆம்பளை சிங்கம்.
இந்த லேகியத்தோட மகிமையை தொடர்ந்து காட்டுற. அடியே அலங்காரவல்லி, வா இந்த பக்கம் உட்காரு.
அத்தா வந்துட்டேன்.
என்னங்க ஆம்பளை சிங்கம் உக்கா சொன்னா படுத்துக்குச்சு.
அதுதான் இந்த லேகியத்தோட மகிமை. நிக்க சொன்னா உட்காருவா, உட்கார சொன்னா படுத்துருவா. 10 வருஷமா தமிழ்நாட்டிலேயே சிறந்த தம்பதிகள் நாங்க தான் பாராட்டு பத்திரம் வாங்கியிருக்கோம். எங்கடி அந்த பில்ல காட்டுறா பாருங்க. எல்லாம் இந்த லேகியத்தோட மகிமை.
ஆம்பளை சிங்கம், நான் உனக்கு உங்க லேகிய வியாபாரத்தை விரிவுபடுத்துற விஷயமா தான் நான் உங்ககிட்ட பேச வந்திருக்கிறேன்.
நான் இந்த லேகியத்தை வெறும் வியாபார நோக்கத்தோட மட்டும் ஆரம்பிக்கலீங்க. காலையில எந்திரிச்சு பேப்பரை விரிச்சா அவன் பொண்டாட்டியை இவன் இழுத்துக்கிட்டு போனா, இவன் பொண்டாட்டியை அவன் இழுத்துக்கிட்டு போனா, பொண்டாட்டி மேல சந்தேகப்பட்டு தலையை வெட்டுனா, எங்க பார்த்தாலும் கள்ளக்காதல். இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டணுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த லேகியத்தை தயாரிச்சு நம்ம சமுதாயத்துக்கு ஒரு சேவை செஞ்சுக்கிட்டு வர்றேங்க.
உங்க சேவையில இந்த ஏழைக்கும் கொஞ்சம் பங்கு கொடுக்க கூடாதா? உங்க லேகியத்தை தமிழ்நாடு பூரா விற்கிற உரிமையை நீங்க எனக்கு தரணும்.
அதுல ஒரு சின்ன சிக்கல்.
என்ன?
என் பொண்டாட்டி தான் என் பிசினஸுக்கே மூலதனம். அவளை கேட்காம நான் எதையுமே பண்றதில்லை.
ஐயோ, அந்த பத்தினி தெய்வத்தை நான் மறந்துருவேனா? பத்திரத்துல உங்க பேரையும் சேர்த்திருக்கேன். இந்தாங்க 25,000 ரூபாய் அட்வான்ஸ். பிசினஸ் ஓன்னு போச்சுன்னா பாதி பாதி ஷேரு.
ஐயோ, என் பொண்டாட்டி பத்தினி தெய்வமே.
ஆமா, அந்த லேகியக்காரனை விட்டுட்டு எப்ப என் கூட ஓடியார போற?
ஏயா, ஓடி போறதுன்னா கையில 4 காசு வேணாமா?
அவனே 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் நடு ரோட்ல அல்லாடிட்டு இருக்கான். அவன் எப்ப காசு சேர்க்கறது, நாம எப்ப ஓடி போறது?
அவசரப்படாதியா, எவனாவது ஒரு இழுச்சவாயன் கிடைக்காமல போயிடுவான். லம்பா ஒரு அமௌண்ட் கிடைச்சதும் கலவனுக்கு நாமத்தை போட்டுட்டு நாட்டை விட்டு போயிடுவோம்.
கழடி நீ.
நேரம் நல்லா இருக்கு. அவ கையில பிடிங்க.
கை அடிங்க. ஹோட்டலுக்கு வந்தாலே உங்க சில்மிஷம் தாங்க முடியல.
என்ன ஒரு இனிமையான குரல்! இந்த குரலை நான் கனவுல கூட கேட்டது இல்லையே.
இல்ல, இது எங்கேயோ கேட்ட குரல்.
எங்க? அங்க பாருங்க, வாழைத்தண்டு மாதிரி காலு பள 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 பளன்னு மின்னுது. இப்படி ஒரு காலை என் வாழ்நாள்ல பார்த்ததே இல்லை.
இந்த பாதத்தையும் கொலுசையும் நான் எங்கேயோ பார்த்திருக்கிறேன்.
நீங்க எங்கேயோ கேட்டதையும் பார்த்ததையும் என் வாழ்நாள்ல பார்க்காததையும் கேட்காததையும் நான் இப்பவே பார்த்தாகணும். படிச்சு படிச்சு சொல்லி 100வது தடவையா எனக்கு துரோகம் பண்ணிட்டியடி சண்டாளி.
என்ன முனுசாமி, யாருக்கு மருதாணி பறிச்சிட்டு இருக்க?
என் பொண்டாட்டி கைக்கு மருதாணி வச்சு பார்க்கணும்னு ரொம்ப ஆசைமா.
முள்ளு
பார்த்து பறிக்க கூடாது, கையில ரத்தம் வருது இல்ல.
இதை விட ஷேப்பா மருதாணியில என் பொண்டாட்டிக்கு மாறிடுமே. அந்த சந்தோஷத்தை பார்க்கணும்னா இதெல்லாம் பார்த்தா முடியுமா?
உன் பொண்டாட்டி ரொம்ப கொடுத்து வச்சவப்பா.